வணக்கம், பொதிகை லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ். நாம் இப்போ எந்த இடத்த பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் புதிய மார்க்கெட் அருகில் 3 சென்ட் இடம். பாவூர்சத்திரம் புதிய மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறம் காமராஜர் மினி மார்க்கெட், 20 அடி பாதை, 3 சென்ட் இடம், தெற்கு பார்த்த இடம். இதான் மெயின் ரோடு, 4 வழிச்சாலை மார்க்கெட் அருகில். இந்த பாதையில் இருந்து தான் நம்ம தெற்கு நோக்கி போகிறோம். ஆடையனூர் செல்லும் ரோடு. இது பாவூர்சத்திரம் மார்க்கெட் கீழ்ப்புற வாசல். இந்த வாசல் நேர் கிழக்கு நோக்கி வருகின்ற 20 அடி பாதையில் நம்முடைய இடம் இருக்கிறது. 3 சென்ட் இடம். சுற்றிலும் பில்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. மார்க்கெட்டில் இருக்க குடோன் போட்டிருக்காங்க, அடிஷ்னலாக கடை வச்சுருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங், வளர்ந்து வரக்கூடிய இடம். இதான் நம்ம பார்க்கக்கூடிய இடம். 3 சென்ட் இடம், தெற்கு பார்த்த இடம். நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு ரோட்டுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்திங்கன்னா 100 அடி தான் இருக்கும். இந்த இடத்தோட 3 சென்ட் இடம் சென்ட்டுக்கு 15 லட்சம் கேட்காங்க. பார்த்து பேசிக்கிடலாம். அருமையான இடம், எடுத்து போடுங்க. வணிகத்துக்கும் முதலீடுக்கும் ஏற்ற சூப்பர் இடம்.